அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் பொரியரிசியில் களி செய்யலாம் வாங்க. இப்போ நான் ரேஷன் அரிசி தான், புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன். இப்போ நம்ம பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம் அந்த அரிசியை. நல்லா அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். மீடியமான ஹீட்டில் தீ இருக்கணும். அப்போ தான் நமக்கு தீயாமல் நல்லா அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நாம் இந்த அரிசியை நல்லா பொரித்து எடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கிடலாம். பாருங்கள், தீயாமல் நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆறுனதும் நம்ம ஒரு மிக்சி கப்பில் போட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடலாம். நான் இப்போ அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸ் பவுட்ராக இருக்குது. இப்போ நாம் அதே பாத்திரத்தை அடுப்பில் பற்ற வச்சு சூடாக்கிட்டு இப்போ நம்ம பாத்திரத்தில் நான் அதே அரிசி எடுத்த டம்ளரால் 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ இந்த தண்ணியில் கொஞ்சோன்னு கல் உப்பு போடுறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதித்ததும் நாம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அரிசி பவுட்ரை நம்ம கொட்டி களி கிண்டிக்கிடலாம். நல்லா இப்போ அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கிறணும். ஸ்லோவாக வச்சுக்கிட்டு நம்ம களியை நல்லா கட்டி பிடிக்காமல் நல்லா கிண்டி கொடுத்து களி கிண்டி எடுத்துக்கிடலாம். இது காலை உணவுக்கு அவசரத்துக்கு செய்கிறதுக்கு ரொம்ப பிள்ளைகள்லாம் விரும்பி சாப்பிடுங்க இந்த பொரியரிசி களி. இதே மாதிரி நீங்களும் ஒரு நாளைக்கு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம களி கிண்டி முடித்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இது அவசரத்துக்கு காலை உணவுகளில் சிம்பிளாக நம்ம செய்யலாம். அடிக்கடி பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுங்க. நல்லா இது போல் உதிரியாக நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு களி ரெடி ஆயிடுச்சு. இப்படி ஒரு தட்டில் மாற்றி இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை, தேங்காய், துருவின தேங்காவும் போட்டு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தேங்காய் பூ தூவிட்டேன். அடுத்ததாக நாட்டு சர்க்கரை. சிலர் சீனியும் போட்டு சாப்பிடலாம். நாட்டு சர்க்கரைக்கு நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பம். இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.